உதகமண்டலம் நகராட்சி காந்தல் பகுதியில் அமைந்துள்ள நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் தமிழியக்கம் சார்பாக மாணவர்களுக்கு திருக்குறள் நன்னெறி பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. நூலகர் அசீனா அனைவரையும் வரவேற்றார். பயிற்சியாளர்கள் புலவர் ரா. நாகராஜ், கு. விஜயலட்சுமி திருக்குறள் நன்னெறி குறித்தான செய்திகளை விளக்கி கூறினர். இந்த பயிற்சி வகுப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். கலையாசிரியர் முனீஸ்வரி நன்றி கூறினார். வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் காலை பதினோரு மணி அளவில் அறிவுசார் மையத்தில் தொடர்ந்து பயிற்சியானது நடைபெறும்.
நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் என் பெயர் அம்ரீன். நான் இன்று திருக்குறள் சொல்ல போகிறேன். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்பிப்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீ.
நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். தக்கார் தகைமை என்பது அவரவர் இஷ்டத்தால் காணப்படும். நாளும் கதிரும் கைகூடும் காலம் கருதி இருத்தார் செய்யின். இன்பிலதனை வேல்போலக் காய்மை அன்பிலதனை.
படிக்கிறேன். அழுக்காறாமை ஒழுக்காறு கொள்க ஒருவன்தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. பொருள்: ஒருவன் தன் நெஞ்சத்தில் பொறாமை இல்லாத பண்பையே ஒழுக்க நெறியாகக் கொண்டு வாழ வேண்டும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடு நினைக்கப்படும். ஏதிலார் குற்றம்போல் தம்குற்றம் காண்பிப்பின் தீதுண்டோ மன்னுயிர்க்கு.
கிளாப் பண்ணுங்க.